ஒரு பெண்ணோட ஆழ் மனதில் என்ன நினைக்கிறான்னு தெரியணுமா? அப்போ இந்த வீடியோவை பாருங்கள். ரெண்டு நாட்டுக்கும் நடுவில் போர் நடக்குது. ஜெயிச்ச மன்னன் தோத்த மன்னனோட நாட்டை எல்லாம் கைப்பற்றுறாரு. தோத்த மன்னன் கிட்ட, நான் ஒரு கேள்வி கேட்குறேன், நீ அதுக்கு சரியாக பதில் சொல்லிட்டேன்னா உன்னோட நாட்டை நான் உனக்கே தந்துடுறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. ஒரு கேள்வி கேட்குறாரு. ஒரு பெண் தன்னோட ஆழ் மனதில் என்ன நினைக்கிறா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. தோத்த மன்னன் சரி இதுக்கான பதிலை நான் கண்டுபிடிச்சிட்டு வந்து சொல்கிறேன் அப்படின்னு போயிடுறாரு. இந்த மன்னன் ஒரு சூனியக்காரி கிழவிக்கிட்ட போய் இந்த கேள்வியை கேட்குறாரு. அந்த சூனியக்காரி கிழவி இதுக்கான பதிலை நான் சொல்கிறேன், ஆனால் அதுக்கு பதிலாக நீ என்னைய கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. தோத்த மன்னனும் ஒத்துக்கிறாரு. ஒரு பெண் தன்னோட ஆழ் மனதில் என்ன நினைக்கிறானா அவள் சம்மந்தப்பட்ட முடிவுகளை அவளே எடுக்கணும்னு நினைக்கிறா அப்படின்னு பதில் சொல்கிறாங்க. தோத்த மன்னனும் இந்த பதிலை ஜெயிச்ச மன்னன் கிட்ட போய் சொல்கிறாரு. ஜெயிச்ச மன்னன் இவளோட நாட்டையும் திரும்ப கொடுத்துட்றாரு. சூனியக்காரி கிட்ட கொடுத்த வாக்கை காப்பாத்துறதுக்காக இந்த மன்னன் போய் சூனியக்காரியை நான் உன்னைய கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. சூனியக்காரி சொல்கிறாங்க, அப் என்னைய கல்யாணம் பண்ணுறதுக்கு ரெண்டு கண்டிஷன் இருக்குது. என்னென்னா, வீட்டில் இருக்கும்போது நான் அழகு தேவதையாக இருந்தேன்னா வெளியே வரும்போது சூனியக்காரியாக இருப்பேன். வெளியே இருக்கும்போது அழகு தேவதையாக இருந்தேன்னா வீட்டில் இருக்கும்போது சூனியக்காரியாக இருப்பேன். நான் எப்படி இருக்கணுங்கிறத நீ தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மன்னன் ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டு, அதை உன்கிட்டயே கொடுத்துட்றேன், நீயே முடிவு பண்ணு, நீ எப்படி இருக்கணுங்கிறத நீயே முடிவு பண்ணு அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே அந்த சூனியக்காரி அழகு தேவதையாக மாறி எப்பவுமே அழகு தேவதையாகவே இருந்தாங்க. ஆமாங்க, பெண்கள் அவங்க சம்மந்தப்பட்ட முடிவை அவங்களே எடுக்கும்போது அழகு தேவதையாக இருக்கிறாங்க. அவங்க மேலே கருத்துக்களை திணிக்கப்படும் போது சூனியக்காரியாக மாறிடுறாங்க.